நாட்டில் உள்ள பொது மருத்துவமனைகளுக்கு வழங்கப்படும் மருத்துவ காப்பீட்டு நிதியின் அளவை அதிகரிக்க மத்திய அரசு நடவடிக்கையை எடுத்துள்ளது. அதன்படி ஆஸ்திரேலிய பொது மருத்துவமனைகளுக்கு வழங்கப்படும் மருத்துவ காப்பீட்டு நிதியின் அளவை 1.7 பில்லியன் டாலர்களால் அதிகரிக்க ஆளும் தொழிலாளர் கட்சி முடிவு செய்துள்ளது. ஆஸ்திரேலிய பிரதமர் கூறுகையில், கூடுதல் நிதி சுகாதாரத்துறையை சீர்திருத்தவும் மருத்துவ காப்பீட்டு முறையை வலுப்படுத்தவும் பயன்படுத்தப்பட்டதாக அறிவித்துள்ளார். இந்த நிதித்தொகை நாட்டின் அனைத்து மாநிலங்கள் மற்றும் பிரதேசங்களுக்கும் விநியோகிக்கப்பட உள்ளது. சமீபத்தில் ஆஸ்திரேலிய மருத்துவ சங்கம் மத்திய அரசிடம் மருத்துவ காப்பீட்டு திட்டத்தை சீர்திருத்தம் செய்யுமாறு கோரிக்கை விடுத்தது. புதிய சீர்திருத்தத்தின் கீழ் விக்டோரியா பெறும் நிதியின் அளவு 402 மில்லியன் டாலர்கள் என்று அது மேலும் கூறுகிறது.